ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? பழனி முருகன் அவரோட ஆசீர்வாதத்தில் நடைப்பயணம் முடிச்சுட்டு தரிசனமெல்லாம் முடிச்சுட்டு வந்துட்டு முதல் வீடியோ நல்லபடியாக பயணம் முடிச்சுட்டு வந்துட்டோம். அதனால தான் ஒரு ரெண்டு நாளாக வீடியோ போட முடியலைங்க. அப்புறம் இந்த வீடியோ எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் ஒரு நாள் எப்படி வந்து ஆட்டுக்குட்டியை பராமரிக்கிறோம், அதுக்காக என்னென்ன வேலை செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இது முழுக்க முழுக்க எங்களோட லைஃப் ஸ்டைலை பொறுத்து தான் நாங்கள் எங்கள் நாங்கள் வச்சுருக்கிற ஆட்டோட பராமரிப்பு நாங்கள் எப்படி பண்ணுறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. இந்த வீடியோவோட இடையில இடையில பார்த்திங்கன்னா அங்கங்கே கோழி ஆடுகளோட நாய்ஸ் இருக்கும். அதுக்கு ரீசன் என்னென்னா, நான் அவங்களோட ஒன்றாவே இருந்து தான் எடிட் பண்ணுவேன். அதிகபட்சம் வீட்டுக்குள்ளே இருந்து பண்ணுறத விட வெளியிலேருந்து தான் பண்ணுவேன். இப்போ வீடியோவில் பா வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம ஆட்டுக்குட்டி வாங்கினதுலேருந்து தீவனம் ஸ்டார்ட் பண்ண டைம்லலாம் பார்த்திங்கன்னா ஒரு ஏழரை அந்த மாதிரி டைமில் தான் ஸ்டார்ட் பண்ணோம். அப்புறம் எப்படியும் நேரம் குறைஞ்சிக்கிட்டே வந்துச்சு. ஒரு ஆறு டு ஏழு அந்த டைமிங்குள்ளே தீவனம் வச்சுருவோம். இப்போ புது தீவனம் ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா குறைஞ்சது நாலரை மணிக்கு, நாலு டு நாலரை அஞ்சு மணிக்குள்ளே தீவனம் வச்சிடுறோம். அதுக்கு காரணம் என்னென்னு பார்த்திங்கன்னா, ஆட்டுக்குட்டிகள் வந்து நம்ம ஒரு ஒன்பது மணி ஒன்பதரை பத்து மணிக்குள்ளே திறந்து விடுவோம் அப்படின்னா மேய்ச்சலுக்கு விடும்போது நல்லா சாப்பிட்றதே இல்லை. தீவனத்துக்கு நத்திக்கிட்டே பார்த்திங்கன்னா சாப்பிட்றதே இல்லை. அதனால தான் நான் கொஞ்சம் ஒரு நாலு அஞ்சு மணிக்கு தீவனம் போட்டோம் அப்படின்னா ஒரு ரெண்டு மூணு மணி நேரங்கும்போது ஓரளவுக்கு செரிமானம் ஆயிரும். அப்புறம் போய் புல்லு சாப்பிட ஆரம்பிச்சிரும் அப்படிங்கிற கான்செப்டில் தான் நாங்கள் நேரத்துலேயே வச்சிட்றோம். தீவனம் சாப்பிட்டு பழகிறதுக்கு முன்னாடி ஒரு ஆள் போய் தீவனம் வச்சிட்டோம்னா அது பாட்டுக்கு உரமாக நின்றுக்கும். தீவனம் போட்டதுக்கப்புறம் சாப்பிட்ரும். இப்போ எல்லாம் நல்லா சாப்பிட்டு பழகி டேஸ்ட்டு பழகின உடனேயும் இந்த டைம் ஆனால் அவங்க வந்துடுவாங்க, நம்மளுக்கு தீவனம் வச்சுருவாங்க அப்படிங்கிறத அதனால் புரிஞ்சிக்க முடியுது. அந்த டைம் ஆனால் சாப்பாடு போடலை அப்படின்னா கத்திக்கிட்டே இருக்கும். அப்புறம் நம்ம உள்ளே போய் அந்த தார்பாய்க்கு வெளியில் முடுக்கி விட்டுட்டு ஒரு ஆள் வெயிட் பண்ணோம்னா தான் தீவன தொட்டியை நல்லா சுத்தம் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் தீவனம் போடுறதுக்கு கரெக்டாக இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா மேலே கீழே அடித்து விழுந்துக்கிட்டு ஒரு மாதிரி அடிபட்டுருது. ஒரு குட்டி கூட காலில் அடிபட்டுருச்சு. அதனால தான் வந்து சரி சிரமம் பார்க்காம நான் நாலரை மணிக்கு தீவனம் போடுறோம் அப்படின்னா ஒரு ஆள் வந்து வெயிட் பண்ணிடுவோம். தொட்டியை க்ளீன் பண்ணி தீவனம் போட்டோன்னையும் திறந்து விட்டோம் அப்படின்னா அடிச்சுக்காமல் வந்து அமைதியாக சாப்பிட்றது, எந்த பிரச்சனையும் பண்ணுறதில்ல. என்ன எதனால் வந்து இந்த குட்டியை நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு எடுத்தேன். அந்த ரெண்டு நிமிஷத்துலேயே ஒரு பாதி குட்டி இந்த பக்கம் போகும், அந்த பக்கம் போகும், மாறி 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 தொட்டியில் மாறி சாப்பிட்டுக்கிட்டே தான் இருக்கும். இது எதனால் அப்படி பண்ணுதுன்னு எனக்கே தெரியல. முதல்லலாம் பார்த்திங்கன்னா நம்மளை பார்த்தாலே மிரண்டுட்டு ஓடும். அதுலேயும் தீவனம் சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா நம்ம பக்கத்துலேயே போகக்கூடாது. அடித்து அங்கே அடித்து இங்கே அடித்து அது என்ன ஆனாலும் பரவாயில்ல, கீழே விழுந்து எந்திரிச்சா அது ஓடிடும். இப்போது நல்லா முப்பது நாளைக்கு மேலே ஆயிடுச்சு. அதனால் நல்லா பழகிடுச்சு. அப்புறம் தீவனம் போகிறதுனாலையும் இதில் ஒரு ப்ளஸ் இருக்குது, நம்ம கூட பழகிறதுக்கு நல்ல வாய்ப்பாக இருக்குது.
கரெக்டாக பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்து வரைக்கும் குட்டிங்க வந்து பாதி குட்டிங்க குளு குனிஞ்ச தலை நிமிராமல் அப்படியே சாப்பிட்டுட்டே இருக்கும். ஒரு அஞ்சாறு குட்டியை மட்டும் இந்த தொட்டிக்கும் அந்த தொட்டிக்கும் மாறி மாறி ஓடி ஓடி சாப்பிட்டு பார்த்துட்டே வரும். ஒரு ஓகே, வேறு எதுவும் புதுசாக போடலை, ரெண்டு தொட்டிலையும் ஒரே சாப்பாடு தான் போட்டிருக்கிறாங்க அப்படின்னு மனசுக்கு தோணுனதுக்கப்புறமா தான் சாப்பிடவே ஆரம்பிக்குது. மற்றதெல்லாம் வயிறே நிறச்சிரும், இதுங்க அப்போ தான் வந்து சாப்பிடவே ஆரம்பிக்கும். ஃபஸ்ட்டு பேட்சுக்கும் செகண்ட் பேட்சுக்கும் இடைப்பட்ட காலத்துலேயே பார்த்திங்கன்னா அவர் முடிவு பண்ணி வச்சுட்டாரு, நம்ம இந்த மாதிரி புதுசாக தீவனம் எல்லாம் ட்ரை அதெல்லாம் வாங்கி நம்மளாக தான் மிக்ஸ் பண்ணி போடணும் அப்படின்னு. ஆனால் நான் வந்து சொல்லிக்கிட்டே இருந்தேன், வேண்டாம் நம்ம வந்து புது தீவனம் ஸ்டார்ட் பண்ண வேண்டாம் அப்படின்னு நான் பயந்துக்கிட்டே இருந்தேன். அப்புறம் வீடியோவுக்கு வர கமெண்ட்ஸ் இதெல்லாம் படித்து பார்த்துட்டு சரி ஓகே ட்ரை பண்ணலாம் அப்படின்னு முழுக்க முழுக்க அவரோட ரிஸ்கில் தான் வந்து ஸ்டார்ட் பண்ணார். நான் வந்து வேண்டவே வேண்டாம் அப்படின்னேன். அதில் விலையும் கம்மி, அமௌண்ட்டும் விலை கம்மி தானே, அந்த தீவனமே போட்டலாம் அப்படின்னேன். அப்புறம் பரவாயில்ல, அவர் ரிஸ்க் எடுத்ததுக்கு நல்ல பலன் கிடச்சிருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். நல்லாவே சாப்பிடக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. இந்த ஒரு பத்து பன்னிரெண்டு நாள் இடைப்பட்ட காலத்தில் எவ்வளோ வெயிட் ஏறி இருக்குது அப்படின்னு நம்ம செக் பண்ணி பார்த்தோம்னா கண்டிப்பாக தெரியும். இப்போ காலையில் அதுதான் வேலை. நம்ம வந்து ஆட்டுக்குட்டிக்கு தீவனம் வச்சிடுறோம். அது ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வேலை. அதுக்கப்புறம் ஒரு ஒன்பது ஒன்பதரை மணிக்கு திறந்து விட்டுருவோம். அதாவது பட்டியை திறந்து விட்டோம் மேய்ச்சலுக்கு அப்படின்னா ஒரு பத்து நிமிஷத்துக்கு மட்டும் பார்த்துக்கணும். ஏன்னா அந்த சலதார தண்ணியெல்லாம் போய் போனோடனே அதை ஃபஸ்ட்டு டேர்ன் அடித்து போய் அந்த தண்ணிக்கு மட்டும் தான் போகும். அடுத்தது கொஞ்ச நேரம் பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா தார்பாய் மேலே இழுத்து கட்டி வச்சுருவோம். ஏன்னா இன்னும் பனி பெய்யுது இல்லைங்களா, அதனால் தார்பாய் கட்டியாச்சு அப்படின்னா ஆட்டாம்புழுக்கையை ஃபுல்லாக அந்த அதனோட நைட்டு ஸ்டே பண்ணுற இடத்த ஃபுல்லாக டெய்லியுமே கூட்டிடுவோம். மேய்ச்சலுக்கு விட்டோம் அப்படின்னா ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் வந்து எல்லா குட்டியுமே மேயுதா, கரெக்டாக மேயுதா அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கணும். ஏன்னா ஒரு சில குட்டிகள் வந்து தலையை குமிஞ்சிக்கிட்டே இருக்கும், மேய்ஞ்சிட்டு தான் இருக்குது அப்படின்னு நாம் நினச்சிட்ருப்போம். ஆனால் அது பார்த்திங்கன்னா தலையை சும்மா கீழே வச்சுக்கிட்டே அப்படியே கூட போயிட்டே இருக்கும். அந்த குட்டி மேயுதா இல்லையான்னு நம்ம கண்டுபிடிக்கவே முடியாது. அதனால் ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் அதுக்கு செலவு பண்ணோம்னா தான் அந்த குட்டி சாப்பிடுதா இல்லையா அப்படின்னு நம்மளுக்கு தெரியும். அப்புறம் ஏதாவது கழிச்சல் இருக்குதா அப்படின்னு பார்க்கணும். அது வந்து நம்ம கட்டுத்தரை பார்த்தோம்னாவே தெரியும். ஆனால் இது பார்த்திங்கன்னா நம்ம மேயும் போது தான் பார்க்க முடியும். அதுக்கப்புறம் அவ்வளோதான். ஒரு மத்தியானம் வரைக்கும் நம்ம நம்மளுக்கு எந்த வேலையும் இல்லை. ஃபஸ்ட்டு தீவனம் போடுறோம், ரெண்டாவது வந்து கட்டுத்தரையெல்லாம் க்ளீன் பண்ணுறோம், மூணாவது ஒரு பத்து நிமிஷம் வந்து மேய்ஞ்சிருதா அப்படின்னு பார்த்துக்குறோம். இந்த சலதார தண்ணியெல்லாம் குடிக்க விடாமல் பண்ணி அங்கங்கே தண்ணி வைக்கங்காட்டி அப்படியெல்லாம் குடிச்சிக்குது. அதனால் இப்போதைக்கு தண்ணி பிரச்சனை கொஞ்சம் குறைஞ்சிருச்சு. அப்புறம் ஒரு பன்னெண்டரை ஒரு மணிக்கு நம்ம போய் முடுக்கிட்டு வர வேண்டியதில்லை. ஒரு பத்து நாளுக்கு உள்ளே தான் நம்ம பழக்கியிருப்போம். அந்த மாதிரி அந்த டைமில் முடுக்கிட்டு வந்து முடுக்கிட்டு வந்து ஓட்டி கட்டி வச்சுருவோம், மூடி வச்சுருவோம். இப்போதெல்லாம் பார்த்திங்கன்னா அதுவே ஒரு பன்னெண்டரை மணிக்கு மூணு பேட்ச் நாலு பேட்சாக பிரிஞ்சு மேய்ஞ்சாலுமே அந்த டைமுக்கு வந்து எல்லாமே படுத்துக்கிட்டு ரெஸ்ட் எடுத்துக்குது தண்ணி குடிச்சிட்டு.
கட்டுத்தாரை கூட்டினேன் கட்டுத்தாரை கூட்டினேன்னு சொல்கிறேம்மா, இவ்வளோ புழக்கு கிடக்குது அப்படின்னு நினச்சிக்காதீங்க. அந்த பில்லருக்கு அந்த சைடில் தான் டெய்லி ரொட்டீன் இருக்கும். ஏன்னா அதுக்கு தாரை மாதிரி அப்படியே தரை மாதிரி ஆயிடுச்சு. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா மணலாக இருக்கும். அதனால் ஒரு ரெண்டு நாள் மூணு நாளைக்கு ஒரு டைம் தான் வந்து சுத்தம் பண்ணுவோம். அதுக்கு அடுத்தது பன்னெண்டரை மணி ஒரு மணி அந்த மாதிரி உள்ளே போய் படுத்துச்சு அப்படின்னா கரெக்டாக ரெண்டரை மணிக்கு திருப்பியும் மேய்ச்சலுக்கு வெளியில் வந்துடும். ஒரு ஒன் ஒன்று டு ஒன்றரை மணி நேரம் ரெஸ்ட் எடுத்துக்கும். அதுக்கப்புறம் மேய்ச்சலுக்கு வந்துருச்சு அப்படின்னா அஞ்சு டு அஞ்சரை வரைக்கும் மேயும். அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, அது பாட்டுக்கு மேய்ஞ்சிட்டு வந்துடும். ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் பார்த்துக்கணும். ஏன்னா அப்படியே வீட்டை சுற்றி தான் வரும். வீட்டை சுற்றி தான் இந்த
எவ்வளோ வெறும் வெயிலாக இருந்தாலுமே
விலைக்குள்ள ஒரு தண்ணியும் பாத்ரூம் தண்ணியும் இருக்கிறதுனால அதுக்காகவே தான் போகிறக்கு பார்க்கும்.
இதுல போய் அதுல
முதல் நாள் என்ன வேலை செய்யுதோ அதையவே தான் இப்போ வரைக்கும் செஞ்சுட்டே இருக்குது.
போய் ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வந்தா
பட்டியை நீக்கி விட்டோம் அப்படின்னா நேராக அப்படியே போய் இதில் வந்து ஒரு ரவுண்ட் அடித்து அந்த இடத்துலலாம் அட்டண்டன்ஸ் போட்டு அதுக்கப்புறம் தான் திரும்பி வரும். எல்லாம் வெய்ய காயிறாங்களாட்டக்குது. ஏன் எப்படி நிற்கிது போகாமல்? ம் எல்லாம் யோசனை. இப்போ தலைவர் முன்னாடி போகிறாரு, பின்னாடியே எல்லாரும் போகிறாங்க.
யாராவது one by one one by one போனாங்கன்னா என்னம்பாங்க, இந்த செம்பிளியாடு தலையை குத்திட்டு போகிற மாதிரி அப்படிம்பாங்க. அப்படி இல்லைன்னா செம்பிளியாடு குழியில் விழுந்த மாதிரி அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அது மாதிரி தான் இருக்குது. அழகாக அப்படியே ஒன்று பின்னாடி ஒன்று பின்னாடி அழகாக போயிட்டே இருக்குது. அடுத்தது சாயங்காலம் ஒரு அஞ்சு அஞ்சரை மணிக்கு நம்ம ஆடு கோழி எல்லாம் வச்சுருந்தோம் அப்படின்னா பெரிய மைனஸ் என்ன அப்படின்னா அரிசியை வந்து கோழிக்கு வைக்கவே முடியாது.
எல்லாமே இந்த வெயில கரிஞ்சி குட்டி மட்டும் நல்லா அரிசியை டேஸ்ட் பண்ண வேலையே தான் பார்க்காது.
காலையிலையும் சாயங்காலமும் எப்போ அரிசி வைக்கிறோமோ அந்த டைமில் ஒரு ஆள் பார்த்துக்கிட்டே இருக்கணும். அங்கே நிற்கிறார் பார்த்தீங்களா அந்த கரிஞ்சி குட்டி. நானும் ஒரு கால் மணி நேரம் இருபது நிமிஷமாக முடுக்கி முடுக்கி பார்க்குறேன்.
சார் வராரு.
அப்படியே சுற்றி வந்து சுற்றி வந்து அரிசிக்கே தான் வந்துகிட்டே இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும் அவன் எவ்வளோ அழகாக நோட்டம் விட்டுட்டு அப்படியே மெதுவாக அரிசிக்கிட்டே போயிட்டுருக்குறான்.
போடா டேய், போ, கிளம்பு போ.
காலையில் நேரம் பெருசாக வந்து இந்த பிரச்சனை இருக்காது. ஏன்னா ரொம் அது ஆடு நீக்கி விடுறதே பார்த்திங்கன்னா ஒன்பது டு பத்துக்குள்ளே தான். அந்த நேரத்தில் நம்ம கோழிங்கெல்லாம் பார்த்திங்கன்னா அரிசி கோதுமைலாம் போட்டு வச்சோம் அப்படின்னா அது சாப்பிட்டுட்டு மேய்ச்சலுக்கே போயிடும். அதனால் அரிசி நம்ம எடுத்து பத்திரமா வச்சுருவோம். சாயங்கால நேரம் மட்டும்தான் பார்த்திங்கன்னா கோழி அணையிற சமயம், அது தீவனம் சாப்பிட்ற சமயமும், ஆடு வந்து பட்டிக்கு வர கிட்ட வர சமயமும் ஒரே டைமிங்காக இருக்கும். பெரும்பாலும் யாராவது ஒருத்தர் வந்து சாயங்கால நேரம் ஒரு அரை மணி நேரம் டு ஒரு மணி நேரம் கூட இருக்கணும். அப்போ தான் கோழிகள் வந்து தீவனம் சாப்பிட்றக்கும் அது அந்த சமயத்தில் தான் தீவனம் சாப்பிட்டு போய் அணையறக்கு போகும். ஆடுகளும் பார்த்திங்கன்னா பட்டிக்கு வர சமயத்தில் நேராக போய் அந்த அரிசிக்கு தான் வாய் வைக்கும். அதுக்காகவே வந்து ஒரு ஆள் கூட இருக்கணும். மற்றபடிக்கு அப்படி இல்லைன்னா அதுவாக போய் பட்டிக்குள்ளே போயிடுதுங்க. நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. முதல்லலாம் தான் பார்த்திங்கன்னா போய் அங்கங்கே தேடி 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 போய் முடுக்கிட்டு வந்து விடணும். இப்போது அந்த வேலையும் இல்லை அவ்வளோவா. அது வந்துருச்சு அப்படின்னா எல்லாமே இருக்குதா அப்படின்னு மட்டும் பார்க்கணும், நல்லா இருக்குதா அப்படின்னு ஒரு டைம் பார்க்கணும், அவ்வளோதான். அப்புறம் கேட்டை க்ளோஸ் பண்ணிடலாம். தார் ஷீட்டை வந்து இறக்கி விட்டுடலாம். இந்த கோழி பார்த்திங்கன்னா தெரியும், அந்த முட்டை வச்ச இடத்த பாருங்கள், எந்த நேரத்தில் அதை வச்சு விளையாடிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அது அங்கேயே முட்டை வச்சதுனால அங்கேயே அடையும் போய் படுத்துக்குச்சு. அந்த ஒரு முட்டையை வந்து இப்படி விட்டுட்டு போகிறோமே அப்படின்னு சொல்லி அது பார்த்துக்கிட்டே இருக்குது. ரெண்டு கோழி ஒரே இடத்துல வைக்கிறதுனால தான் இவ்வளோ குழப்பம். இந்த தார்பாய் கடியில் தான் போய் வச்சிட்ருக்கோம். அடை விழுந்துருச்சு அந்த கோழி, அதனால தான் இப்படி பண்ணிகிட்ருக்குது. அதுக்கப்புறம் கோ ஆடு எல்லாம் உள்ளே வந்தாச்சு அப்படின்னா ஃபுல்லாக அடைச்சிட்டு தார்பாயை இறக்கி விட்டுருவோம். அவ்வளோதான் நம்ம வேலை. ஒரு நாள் வேலை இவ்வளோ தான். ரொம்ப சிம்பிள், பெரிய அளவில் எந்த வேலையும் இருக்காது. ஒரு சில நாள் வேலை இருக்கும், பட் டெய்லி ரொட்டீன் அப்படின்னா இவ்வளோ தான் நம்ம வேலைங்க.